ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரம் ஆன்மீக கதைகளில் சுந்தர காண்டம் கதைகளை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் போன வார தொடர்ச்சியை நம்ம இந்த வாரம் பார்க்க ஆரம்பிக்கலாம் வாங்க. போன வாரம் கதை எதோடு முடிந்தது அப்படின்னா, ராம லக்ஷ்மணனின் வீரத்தை பற்றியும் அவங்களுடைய பெருமையை பற்றியும் சுக்ரீவன் கிட்ட அனுமன் எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தாரு. சுக்ரீவனும் அனுமனுடைய ஆழ்ந்த சிந்தனையை பார்த்து மெய் சிலிர்த்தார். இதுக்கடுத்து என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ரிஷிமுக பர்வதத்தில் சுக்ரீவன் ஒளிஞ்சிருக்கும் அந்த குகைக்கு வெளியே ராம லக்ஷ்மணர்கள் காத்துட்டு இருக்காங்க. அனுமனோட ஆலோசனையை கேட்ட சுக்ரீவன் ஸ்ரீ ராமபிரானையும் லக்ஷ்மணனையும் சந்திக்கிறாரு. அதுக்கப்புறமா ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகம் செஞ்சுக்கிறாங்க. சுக்ரீவனும் தன்னோட சகாக்கள் புடைசூழ ராம லக்ஷ்மணரை அழைச்சிட்டு வர்றாங்க. எளிய உபசரிப்புக்கு பின்னாடி சுக்ரீவன் ராமர் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. உங்களோட துக்கத்தை என்னால் உணர முடிகிறது. நானும் என் பத்தினியை இழந்து துடித்து கொண்டிருக்கிறவன் தான் அப்படின்னு சுக்ரீவன் வருத்தத்தோட சொல்ல ராமர் பதிலுக்கு லக்ஷ்மணனை பார்க்கறாரு. ராமர் சுக்ரீவன் கிட்ட, என் சீதையை கவர்ந்து சென்றவன் யாருன்னே தெரியல. இங்கே அப்படி கிடையாது. சுக்ரீவனோட பத்தினி இருக்கும் இடம் பளிச்சுன்னு தெரியுது. ரெண்டு பேர் நிலைமையும் ஒன்று தான் அப்படின்னாலும் தெளிவாக தெரிகிறத முதலில் சந்திக்கிறதே சிறப்பு அப்படின்னு ராமர் சொல்ல, அனுமன், பிரபு, நான் கேட்க தயங்கிய உதவியை தாங்களே புரிந்து கொண்டு பேசுவது, நான் இருக்கிறேன் நீ ஏன் கவலைப்படுகிறாய் அப்படின்னு கேட்பது போல் உள்ளதுன்னு மெய் சிலுத்து பேசுறாரு. என் கோதண்டத்தின் மீது உனக்கு அவ்வளவு நம்பிக்கையா அப்படின்னு ராமர் கேட்கிறாரு. பிரபு, இது என்ன கேள்வி? இது என்ன சாதாரண வில்லா? சிவதனுசையே முறித்தவர் தாங்கள். முறியாத இந்த தனுசு அதை விட மேலானது. இதோடு ஒப்பிடும்போது இந்த காட்டுல வரிசையா நிக்கிற அந்த சால்மர கூட்டம் கூட சாதாரணமானதுதான் அப்படின்னு அனுமன் வியப்போட சொல்றாரு. பக்கத்துல அந்த அங்கதன், ஒன்னல்ல ரெண்டல்ல வரிசையா 7 மரங்கள், அதை வீழ்த்துபவர்களாலேயே அந்த வாலியையும் வீழ்த்த முடியும் நாங்க நம்பிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. அங்கதன் சொல்லி முடித்த அடுத்த நொடியே லக்ஷ்மணனை ஒரு வித ஆவேசம் தொற்றி கொண்டது. அண்ணா, என்ன இது? மரங்களை வைக்கிறார்கள் இவர்கள். எடுங்கள் பானத்தை, தொடுங்கள் அந்த சால் மரங்கள் மீது. அந்த மரக்கூட்டம் விழ வேண்டும் என்பதல்ல என் எண்ணம். அனுமனின் நம்பிக்கை வீண் போய்விடக்கூடாது அப்படின்னு லக்ஷ்மணன் சொல்றாரு. லக்ஷ்மணனோட பேச்சு அனுமன் உள்ளத்தில் பாலை வார்த்தது. அனுமன் சால்மரம் பற்றி ஆரம்பித்த விதம், அதை அங்கதன் எடுத்து விவரித்த விதம், லக்ஷ்மணன் அதில் விழுந்த விதம் மூன்றுமே ராமனுக்கு உடனே புரிந்துவிட்டது. உணர்வுகள் மனிதர்களை ஆட்டி படைக்கும் விதத்தை புரிந்து கொண்ட ராமர் சுக்ரீவனை பார்க்கிறாரு. சுக்ரீவன் கிட்ட ஒரு வித தவிப்பு தெரிந்தது. அந்த சால் மரங்கள் காலங்காலமா இங்க இருக்கிறது ரொம்ப உறுதியானது, அதை வீழ்த்தவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. என் சகோதரன் வாலியோ அந்த சால் மரங்களை விட உறுதியானவன். பொல்லாத வரம் பெற்ற அவனை யார் எதிர்த்தாலும் எதிர்ப்பவர்களின் பலத்தில் சரிபாதியை ஈர்த்து கொள்ளக்கூடியவன். அது மட்டுமல்ல, இப்படி ஒரு வரம் கொடுத்த அந்த தேவேந்திரன் சொர்ணமாலை ஒன்றையும் தந்திருக்கிறார். அதை அணிந்து கொண்டால் அவனுக்கு தோல்வியே கிடையாதாம். இப்படி மகாபலம் உடையவன் அதை வைத்து எளியவர்களை காப்பாற்ற வேண்டும். ஆனா இவன் பாவம் செய்து கொண்டிருக்கிறான். என்னை பொறுத்த வரைக்கும் மாவீரர்கள் எவரும் பிறருக்கு உதவுவதே கிடையாது.
உதவ நினைப்பவர்களோ மாவீரர்களாக இருக்கவே முடியாது. சுக்ரீவனோட சந்தேகமும் பயமும் தடதடவென ஒரு அருவி போல பெருக்கெடுத்து வெளிப்பட்டது. இது லக்ஷ்மணனை மேலும் தூண்டியது. அண்ணா, மாவீரர்கள் மேல இந்த சுக்ரீவராஜா கொண்டுள்ள கருத்தை பார்த்தீங்களா? அந்த வாலிதான் இவரை இப்படியெல்லாம் சிந்திக்க வைத்து விட்டான். இனி ஒரு நொடி கூட நீங்கள் பொறுக்கக்கூடாது. சம்மதம் சொல்லுங்கள், அந்த மரங்களை நானே வீழ்த்தி காட்டுகிறேன். இங்கே மரம் வீழ்ந்தால்தான் மனம் நிமிரும் போல தெரிகிறது. உத்தரவிடுங்கள் அண்ணா அப்படின்னு லக்ஷ்மணன் சிலிர்த்து எழுகிறார். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பகுதி பிடிச்சிருந்ததா? இனி வர்ற வாரங்களில் இதோட தொடர்ச்சியை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.